சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்துக்கு வந்து உண்மை தெரிஞ்சுது, வெங்கடேஷ் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் மாறுவேஷம் போட்டுட்டு மண்டபத்தையே சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அப்போ உடனே பார்த்தோம்னா சண்முகம் வந்து முத்துப்பாண்டிட்ட விசாரிக்கும் போது இப்போ முத்துப்பாண்டியும் ஆமாம் உண்மைதான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியாமல் அவங்க வந்து பார்த்தோம்னா வைஜெயந்தி கிட்ட இந்த உண்மையை பற்றி பேசுகிறாங்க. அப்போ வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அவங்களுக்கு பார்த்தோம்னா வைஜெயந்தி போட்ட திட்டம் எதுவுமே தெரியல. வெங்கடேஷ் போட்ட திட்டம் மட்டும்தான் சண்முகத்துக்கும் முத்துப்பாண்டிக்கும் தெரிஞ்சிருக்கனால அவங்க வெங்கடேஷை மட்டும்தான் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வைஜெயந்தி நினைக்கிறாங்க, நல்ல வேலையா நம்மளை பத்தின எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்போ இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழப்பத்தோட இருக்கவும் பரணி வந்து ஒரு ஐடியா சொல்றாங்க. அதாவது நாளைக்கு முகூர்த்த டைம் வந்து கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லி தானே வெங்கடேஷ் வந்து இந்த வரைக்கும் பிளானை போட்டிருக்கிறான், நம்ம அதுக்கு முன்னாடியே இந்த கல்யாணத்தை நடத்திட்டா என்ன அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் வந்து பரணி சொல்றதும் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இதுல உங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வைஜெயந்திட்ட கேட்கும்போது வைஜெயந்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ வீராக்களத்துல என் பையன் எவ்வளவு சீக்கிரம் தாலி கட்டணுமோ கெட்டணும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், அதனால இது நம்மளுக்கு சாதகமாக தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் நீங்க நினைக்கிற மாதிரிக்கு அந்த கல்யாணத்தை சீக்கிரமாவே நடத்திடலாம் அப்படிங்கவும் அப்போ காலையில ஏழு மணிக்கு ஒரு முகூர்த்தம் இருக்குது, அந்த முகூர்த்த டைம்ல வந்து நம்ம கல்யாணத்தை நடத்திடலாம்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் தெரியட்டும், மற்ற யாருக்கும் தெரிஞ்சிட வேண்டாம், முக்கியமா இதனால வெங்கடேஷுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வைஜெயந்தி வந்து அவங்க குருவுக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு அவங்களுக்கு வெங்கடேஷை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுது, ஆனா நம்மளை பத்தின உண்மை இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியல, அதனால அதை நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கவும் இப்போ என்ன பண்றதுன்னு கேட்கும்போது மாலதியோட கதையை நீ முடிச்சிரு அப்படிங்கிறாங்க. உடனே குருவும் சரி அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாலதி தான் காட்டுறாங்க. எப்படியோ நம்ம இவங்க கையில நம்ம வந்து சிக்கிக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம கதையை முடிச்சிருவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம அறிவழகன்ட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு அறிவழகனுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா அறிவழகன் வந்து ஃபோனை கட் பண்ணிடவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பரணி கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு அறிவழகன் வந்து அவங்களுடைய லவ் பத்தி பேசுறதுக்காக அவங்க மேடைக்கு போகவும் அந்த நேரத்துல பரணி வந்து கையில ஃபோனை வச்சிருக்கிறாங்க, அறிவழகனோட ஃபோனை. அப்ப மாலதி ஃபோன் பண்ணும்போது அவங்க தெரியாதனமா ஆன் பண்ணி விட்டுறவும் அப்போ அறிவழகன் வந்து ரத்னாவை நான் லவ் பண்ணுனதை பத்தி அவங்க எல்லா கதையும் சொல்லவே இது கேட்டதுமே மாலதி வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவர் வந்து என்னை கொஞ்சம் கூட லவ் பண்ணவே இல்லை, ரத்னாவை தான் லவ் பண்ணியிருக்கிறாரு, இது புரியாம நான் எவ்வளவு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலதி நினைக்கிறாங்க. இப்போ இந்த உண்மையை நம்ம எப்படியாவது சொல்லி ஆகணும், நம்ம சண்முகத்துக்கிட்ட நம்ம அந்த உண்மையை சொல்லிடலாம், எப்படியோ நம்ம போகக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு நல்லது பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலதி பார்த்தோம்னா சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. சண்முகமும் வந்து போனை வந்து எடுக்காத மாதிரி தான் இருக்குது. அடுத்ததா பார்த்தோம்னா காலையில விடிஞ்சிரவும் அப்போ வந்து முகூர்த்த டைம் வந்து அவங்க வந்து வேற டைமுக்கு வச்சனால அவங்க காலையிலே கல்யாணத்துக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இசைக்கு வந்து பாக்கியா கிட்ட சொல்றாங்க, என்னத்த காலையிலேயே முகூர்த்தத்துக்கு வச்சுட்டாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு, நம்மளால அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியலையே, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீரா கழுத்துல கௌதம் தாலி கட்டிடுவோம் அப்படிங்கவும் அப்ப பாக்கியம் சொல்றாங்க, என்ன டீ நினைச்சிட்டு இருக்கிற, என் மதினி சூடாமணி இந்த கல்யாணத்தை கண்டிப்பா வந்து தடுத்து நிறுத்திடுவா பாரு அப்படிங்கும்போது, அத்தை நீ சொல்றதை கேட்டால் எனக்கு சந்தோஷமா தான் இருந்தது. ஆனா இப்போ வந்து டைம் வந்து நேரம் நெருங்க நெருங்க எனக்கு என்னமோ வந்து வீரா கழுத்துல வந்து அந்த கௌதம் தான் தாலி கட்டிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படிங்கவும், என்னன்னாலும் பண்ணட்டும், மணமேடைக்கு கூட போகட்டும், ஏன் தாலியை கூட அந்த கௌதம் எடுக்கட்டும், ஆனா கடைசி நேரத்துல வீரா கழுத்துல தாலி கட்ட போறது என் பையன் சிவபாலன் தாண்டி அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே வந்து மணமேடைக்கு வந்துருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து மாலதி தான் காட்டுறாங்க. மாலதி வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கவும் ஒரு கட்டத்துல சண்முகம் வந்து ஃபோன் எடுத்துருந்தாங்க. அப்போ வந்து தாலி வந்து எல்லாத்திட்டும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கும்போது பரணி வந்து தாலி வந்து எல்லாத்திட்டும் ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகத்துக்கு மாலதி ஃபோன் பண்றாங்க. உடனே வந்து மாலதி பார்த்தோம்னா அவங்க வைஜெயந்தி பத்தி எல்லா உண்மையும் சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் வீராவை வந்து கௌதம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சு இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. வீரா கழுத்துல மட்டும் அவன் தாலி கட்டிட்டாம்னா அதுக்கப்புறமா அவ்வளவுதான், வீராவையும் கஷ்டப்படுத்துவான், வீராவை வச்சு உங்க குடும்பத்தையும் வந்து அந்த வைஜெயந்தி வந்து இந்த மாதிரிக்கு வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக தான் இருக்கிறா. ஏன்னா அவளுடைய கணவரோட கதை முடிகிறதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு பழி வாங்குறதுக்காக தான் இந்த கல்யாணமே நடக்குது அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சண்முகம் அப்படியே வந்து உறைஞ்சு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக சண்முகம் ஓடோடி வராங்க. இங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை ரெண்டு ஒரு கையிலயும் வந்து தாலி எடுத்து கொடுத்துறவும் பொண்ணுங்க கழுத்துல தாலியை கட்டுங்க அப்படின்னு ஐயர் சொல்லவும் உடனே பார்த்தோம்னா ரத்னா கழுத்துல அறிவழகன் வந்து தாலி கட்டுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கௌதம் வந்து தாலி எடுத்து வச்சிருக்கிறாரு. அப்போ வைஜெயந்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கட்டு வீரா கழுத்துல தாலியை கட்டு அப்படின்னு கௌதம் கிட்ட சொல்லவும் பாக்கியா வந்து அவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்காதடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அதாவது ஒரு தைரியத்தோட அவங்க சொல்லிட்டு இருக்கவும் இசைக்கு வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. ஐயோ கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கரெக்டா சண்முகம் வந்து பார்த்தோம்னா அவங்க கௌதம் வந்து வீரா கழுத்துல தாலி கட்ட போகக்கூடிய நேரத்துல தாலி கட்டாத அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு வாராங்க. இதை வந்து பாக்கியம் பார்த்துட்டு திரும்புறாங்க. அப்ப சண்முகம் ஓடோடி வாராங்க. வீரா அவங்ககிட்ட நீ தாலியை வாங்கிக்காத அப்படின்னு சொல்லவும் வீரா பார்த்தோம்னா எந்திரிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத கௌதம் வைஜெயந்தி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க என்ன நடக்குன்னு தெரியாம பரணி வந்து என்னடா நீ பண்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் ஓடோடி வராங்க. அப்ப இங்க என்ன நடக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டத்தோட இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெங்கடேஷ் தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து மாறுவசம் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அவங்க வைஜெயந்தி கௌதம் அதுக்கப்புறமா அறிவழகன் இவங்க மூணோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வராங்க. ஆனா வெங்கடேஷ் வந்து எப்படியாவது வந்து பிடிச்சிடணும்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டி வந்து தன்னுடைய ஆட்களோட அவங்களும் சுத்தி வளைச்சு வெங்கடேஷை வந்து பிடிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா பாக்கியம் வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, பாத்தியாடி கடைசி நேரத்துல சண்முகமே இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா அப்படின்னு சொல்லவும் அத்தை ஆமா நீ சொல்ற மாதிரிக்கே தான் நடந்துகிட்டு இருக்கு, இப்ப என்ன நடக்க போதே தெரியல அப்படிங்கவோ பாரு என் பையன் தான் வந்து வீரா கழுத்துல தாலி கட்ட போறான், அதுவும் சண்முகமே சொல்லி இந்த தாலியை கட்ட போறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து இசைக்கு வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல, எதுக்காக இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி பாண்டியன் அவங்களும் அதிர்ச்சி அடையவும் வைஜெயந்திக்கு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. கௌதம் நீ வீரா கழுத்துல தாலியை கட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் அங்க பார்த்தோம்னா சண்முகம் வந்து வீரா நீ எந்திரிச்சிருங்க வந்து ஓடி வா அப்படின்னு சொல்லவும் வீரா வந்து ஓடி வராங்க.
இதனால கௌதமுக்கு என்ன பண்றதே தெரியல. பரணிக்கும் வந்து ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. கடைசி நேரத்துல எதுக்காக சண்முகம் இந்த கல்யாணத்தை நிறுத்துனா இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சியோட இருக்கவும் இப்போ சண்முகம் வந்து ஓடி வந்து சொல்றாங்க, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, வீரா கழுத்துல கௌதம் தாலி கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வைஜெயந்தி வந்து ஓடி வராங்க. எதுக்காக சண்முகம் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கும் போது உங்களை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்றாவோ. இதை கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.